திருத்தந்தை பதினான்காம் லியோ அமெரிக்காவில் உள்ள சிகாகோ நகரில் பிறந்து அகுஸ்தினிய சபையில் சேர்ந்து குருவாகி மறை மாநில தலைவராகி சபையின் தலைவராகி தென் அமெரிக்காவில் ஆயர்களுடைய தலைமை ஆயராக பணியாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டு இறைவனின் இரக்கத்தினால் திருத்தந்தையாக ஆசீர்வதிக்கப்பட்ட திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களை நினைத்து மகிழ்கிறோம், அவருக்காக ஜெபிக்கிறோம். மறை வேத போதக பணியில் பேரார்வம் கொண்டு பெருநாட்டில் உள்ள ஏழைகளுக்காகவும் விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்காகவும் உழைத்தவர். திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயரின் வழியில் சமூக நீதிக்காகவும் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் உளப்பாங்கை பெற்றவராக இவரும் இருப்பார். எல்லோரும் வாழ்வை பெற வேண்டும், கிறிஸ்துவில் எல்லோரும் ஒன்றாக இணைக்கப்பட வேண்டும் என்று விரும்பும் திருத்தந்தை நமக்கு கிடைத்திருக்கிறார். அன்னை மரியாவின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவர். கடவுள் நம்மீது இரக்கம் கொண்டுள்ளார், நம்மை அன்பு செய்கிறார். கடவுளின் கரங்களில் நாம் பொறிக்கப்பட்டுள்ளோம். பயமில்லாமல் முன்னோக்கி பயணிப்போம், ஏனென்றால் தீமை நம்மை தீண்டாது என்பதை வலியுறுத்தி நாம் அனைவரும் இயேசுவின் சீடர்கள். இயேசு நம்முன் செல்கிறார், ஒளியின் பாதையில் நடந்து இணைக்கும் பாலமாக மாறுவோம் என்று அழைக்கிறார் திருத்தந்தை லியோ. அதிகாரம் பணி செய்வதற்கு அன்பில்லையேல் அறிவு பயனற்றது, தியாகமில்லாத நம்பிக்கை ஓசைக்கு சமம் என்று சொல்லும் திருத்தந்தை புதிய வாழ்வை நமக்கு கொண்டு வருவார் என்று நம்புவோம். திருத்தந்தைக்காக தொடர்ந்து ஜெபிப்போம்.